ஹ்ருதயத்தில் கந்தன் இனிது நிலைத்திருக்கட்டும். உதரத்தை எல்லாம் உமைமைந்தன் காக்கட்டும். நாபிகுஹ்யலிங்கம் நவையுடை குதத்தோடு இடுப்பை முழங்காலை இணையான கால்களையும் புறங்கால் விரல்களையும் பொருந்து முகர் அனைத்தையுமே உரோமத்வாரமெல்லாம் உமைபாலா ரட்சிப்பாய். தோல் ரத்தம் மஜ்ஜையையும் மாம்சமென்பு மேதசையும் அறுமுகவா காத்திடுவீர் அமரர் தலைவா காத்திடுவீர். என் அகங்காரமுமகற்றி அறிவொளியாயிருந்தும் முருகாவனைக் காக்க வேல் கொண்டு வந்திடுவீர். பாபத்தைப் பொசுக்கிப் பாரெல்லாம் சிறப்புறவே ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்லீம் என்றும் க்லௌம் சௌம் நமகவென்று சேர்த்திடடா நாள்தோறும் ஓமிருந்து நமக வரை ஒன்றாகச் சேர்த்திடடா. ஒன்றாகக் கூட்டியுமே உள்ளத்திலே இருத்தி.